அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலேருந்து 4ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷ ராசி. ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து இப்போ 9ல் இருக்கார். அதுவும் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்போது 1 8ஆம் அதிபதி வந்து 9ல் இருக்குது. அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய கணவன் மனைவி வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி சூழ்நிலை நிறைய ஏற்படுத்தும். அதே மாதிரி செவ்வாய் வந்து 8ஆம் அதிபதியாக வந்து சுக்கிரனும் ஆண் பெண்கள் ரெண்டு பேருமே அந்த ரெண்டு ஜெண்டருக்குமே வந்து சின்ன சின்ன ஒரு கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா வந்து சுக்கிரனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே 9ல் இருக்கும்போது பிரயாணங்களை ரொம்ப விரும்புவீங்க. வெளிநாடு வெளியூர் போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். கணவன் மனைவி ஸோ அவங்க பெற்றவங்களை பார்க்குறதுக்கான எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் வரும். நடாது இப்படி இருக்கோமேங்கிற மாதிரி சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படுத்தலாம். 2 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ நிறைய பிரயாணம் பண்ணணும், வெளியில் போகணும், வியாபார ரீதியாகவும் இல்லை குடும்பத்தோடையும் ஒரு பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன். ஸோ புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதே வந்து 9லிருந்து அது கேதுடைய சாரத்தில் போகும்போது ஆன்மீக சுற்றுலா ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய உருவாக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு வேலை செய்பவர்கள் நிறைய கொஞ்சம் வந்து சின்னதாக ஒரு நெருக்கடிகள், வேலையில் வந்து ஒரு ப்ரெஷர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறதுமான விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. நிறைய ஆன்மீக தேடல் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயங்கள் நிறைய ஒரு முன்னேற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. ஆரம்பத்தில் வந்து ஒரு கோயிலுக்கு போகணும், ஆன்மீக சுற்றுலாலாம் ஒரு எண்ணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பொருளாதார ரீதியிலையும் நல்ல உயர்வுகள், ஒரு புது வீடு புது வண்டி வாகனங்கிற எண்ணங்களெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதியான சூரியன். ஸோ சூரியனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து 9ல் இருக்கார். 5ஆம் அதிபதி 9ல் இருக்கும் ஆன்மீக சுற்றுலா ஆன்மீக பயணங்கள் கொஞ்சம் வந்து பக்தி சார்ந்து இதை அங்கே போகலாம். நிறைய சபரிமலை ட்ரிப்பும் போகலாம், வெளியூர் ஏதாச்சும் வந்து சாமி மேலே வந்து ஒரு அதீதமான ஒரு பக்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. குழந்தைகள் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 9ல் இருக்கும். கணவன் மனைவி வந்து எங்கேனாச்சும் சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அப்பா சார்ந்த உறவுகள், ஸோ அப்பாவுக்கு சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு கொஞ்சம் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு 10ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியான சனி வந்து 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். என்னடா அது நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போடுறோம், பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். 12ன்னும் போது கொஞ்சம் அலைச்சல்கள் கொடுத்து நம்ம கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 12ஆம் அதிபதியான குரு வந்து 3இல் இருக்கும்போது 3 12 நிறைய பிரயாணங்களை குறிக்கும். நிறைய பிரயாணம் பண்ணுறமான எண்ணங்களை கொடுக்கும். வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாங்கிற எண்ணங்களை எல்லாம் நிறைய கொடுக்குங்க. ஸோ அப்பா சார்ந்த உறவுகளுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற, அப்பா தம்பி சார்ந்த உறவுகளுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். உங்கள் முயற்சிகள் நல்லா இருக்கும்னா பெரிய முயற்சிகள் பண்ணுவீங்க. பட் அலைச்சல்கள் ஸ்ட்ரெயின் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசா புக்தி பலன்கள். மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசா புக்தி சூரியன் வந்து 5ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள். அப்பாவும் பார்த்திங்கன்னா எங்காச்சும் ஒரு குழந்தைய பார்க்காத ஒரு குழந்தைய வந்து அப்பா தேடி வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இல்லை நீங்கள் போய் அப்பாவை பார்ப்பீங்க. ஸோ அப்பா மேலே ஒரு ஈர்ப்பு பாசங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, மனைவியோடு வந்து ஒரு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4ஆம் அதிபதி சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. கொஞ்சம் வந்து கான்ஃபிடென்ட்டாக ஏதாவது புதிய வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அம்மாவை விட்டு நீங்கள் கொஞ்சம் தனியாக இருந்தீங்கன்னா அம்மாவை பார்க்கணுங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும். போய் பார்ப்பீங்க. ஓகேங்களா? மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து 1 8ஆம் அதிபதி 9இல் இருக்கும் பொழுது கொஞ்சம் அப்பாவுக்கு கொஞ்சம் அசௌகரியங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி வந்து நிறைய பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு 11இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான விஷயங்கள், பெரிய லாபங்களை நோக்கி உங்கள் எண்ணங்கள் செல்லும். ஏதாவது பெருசாக பண்ணி சாதிக்கணும், ஒரு சிங்கிள் ஷாட்டில் வந்து ஒரு பெரிய லெவலில் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ மேஷ லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் குரு வந்து 9 12ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது பிரயாணங்கள் நிறைய பேர் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களை நிறைய பண்ணுவீங்க. நிறைய முயற்சிகள், ஸோ முயற்சிகள் இருக்கும். அப்பா சார்ந்த உறவுகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, தம்பிகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ முயற்சிகள் வெற்றி வேணும், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஒரு பெரிய இலக்கு, அதாவது பெரிய ஒரு பணத்துக்கான ஒரு இலக்கோ இல்லை பெரிய ஒரு அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற இலக்குகள்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். மேற்படிப்பு சார்ந்த ஒரு விஷயத்துக்காகவும் நிறைய மெனக்கெடு பண்ணுவீங்க. அதெல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10 11ஆம் அதிபதி 12இல் இருக்கும்போது நிறைய கொஞ்சம் அலைச்சல்கள், தொழில் சார்ந்த விஷயம் நிறைய லாபம் சம்பாதிக்கிற எண்ணங்களாக கொஞ்சம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அதுவும் அது குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது குரு வக்கரம் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். மேஷ லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் புதன் வந்து 3 6ஆம் அதிபதி 9இல் இருக்கும். வேலை விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள், நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுக்கும். அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, வெளிநாடு வெளியூர் சம்மந்தமான ஒரு வியாபார ரீதியாக ஒரு கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. மேஷ லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது வந்து 5ல் இருக்குது. அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும். நிறைய ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 7ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி எண்ணங்களையும் ஆசைகளையும் தூண்டும். எங்கேனாச்சும் வெளியூர் போகணுங்க, வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லாமே அற்புதம் தான். பட் இருந்தாலும் வந்து கூடவே வந்து சுக்கிரன் செவ்வாய் இணைவு இருந்ததுனாலே நல்லாயிருக்கும். பட் சின்ன சின்ன கிளாஷஸ் திடீர்னு ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week. இப்போ tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா பிடிவாதக்காரன் யார் அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ என்றைக்குமே ஒரு ஜாதகத்தில் யார் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்கிறத வந்து நம்ம வந்து நிர்ணயம் பண்ணுறதே வக்ர கிரகங்கள். மேஜராக நிறைய பேருக்கு வந்து லக்னத்திலே வந்து வக்ர கிரகங்கள் அமைஞ்சிரும். அவங்களும் கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க. சில பேர் வந்து ராசி அதிபதி லக்னமும் சந்திரனும் ஒன்றா இருந்து பிறந்தவர்கள். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மகர லக்னம் மகர ராசி வந்துடும். சில பேருக்கு வந்து அந்த மாதிரி லக்னமும் ராசியும் ஒன்றா இருக்கவங்க கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுடைய ஸ்டிஃப்னஸாக இருப்பாங்க, எடுத்த டெசிஷன்லேருந்து மாறவே மாட்டாங்க. ஸோ அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் ரொம்ப ஏடாகுடமான வக்கரம், அதாவது ஏடாகுடமாக அது நல்லதோ கெட்டதோ நான் வச்சது தான் சட்டம் அப்படின்னு இருக்கிறவங்களும் தான் பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து நிறைய வக்ர கிரகங்கள் இருக்கிற ஜாதகங்களில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ வக்ர கிரகங்களும் போது என்ன மாதிரி வக்ரகங்களும் போது இப்போ சப்போஸ் குருவோ சனியோ ராகு கேதுகளுடைய அந்த ஜாதகத்தில் வந்து வலுவாக உட்காந்துரும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா லைனாகவே வக்ர கிரகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா திருந்தவே மாட்டாங்க. என்ன தான் நீங்கள் சொன்னாலும் சரி, காலையில் வந்து போதான்னு சொல்கிறேனே, ஒரு பெரிய எடிக்ஷனு, தண்ணி எடிக்டாக இருக்கவங்க உங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வக்ர கிரகங்களோட அடாப்ஷன்ஸில் வந்து நிறைய இருக்கும். அது ராகுக்கு எதுவாக இருக்கலாம், சனி குரு சுக்கிரன் எதுவோ வந்து நிறைய வக்ர கிரகங்கள் இருக்கும்போது அவனுடைய ஆக்டிவிட்டீஸை மாற்றவே முடியாது, நாய் வாழ நிமித்த முடியாத ஒரு கதையில் தான் போகும். ஸோ உதாரணம் சொல்கிற பாருங்களேன், ஒருத்தர் வந்து ஒரு வேலை, இப்போ வந்து ஒரு வேலைக்கு வந்து ஒரு 10 மணிக்கு ஆஃபீஸ் போனோம்னா ஒரு 8:30 மணிக்கு கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் இருக்குன்னு வைங்களேன். அவங்க வந்து மாறாமல் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே 10 மணி ஆஃபீஸ்க்கு 10 மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புற ஒரு கேரக்டர் இருக்கும். ஆனால் மாற்றிக்கவே மாட்டாங்க. ஸோ அது ஒரு வகை, அதுவும் ஒரு வக்ர கிரகத்துடைய விஷயம் தான். தன்னுடைய தவறாக இருந்தாலும் தவறை திருத்திக்கவே மாட்டான். அது வந்து ஏன்னா அவனோட பிளானட்டில் வந்து லக்னத்துலேயோ இல்லை தசாபுத்திகள் அந்தரங்கள்லையோ வந்து இந்த வக்ர கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடக்கும்போது இவன் திருந்தவே முடியாத ஒரு கேரக்டராக தான் மாறுறாங்கிறது தான் உண்மையான விஷயம். ரொம்ப அடமன்சி இருக்கும். அதே மாதிரி வந்து வக்ரகிரகங்கள் வந்து ஒரு 3ஆம் இடத்துல வந்து ஒரு வக்ரகிரகம் வந்து தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது அவனோட குரல் வந்து மாறும். ஸோ குரல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஆண் வந்து பெண் குரலாகும். அதே வந்து திதி சூன்யம் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும்போது குரல் மாறுறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்குது. ஸோ ஏன்னா வக்ரகிரகங்கள் தான் வந்து பிடிவாதத்தை அதிகமாக கிடைக்குது. ஸோ அவங்க மாற மாட்டாங்களா அப்படின்போது அவங்க தசாபுக்திகள் மாறி அந்த வக்ரகிரகங்களோட கொஞ்சம் அந்த பர்சன்டேஜ் தான் கம்மியாகும். என் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் வந்து பிடிச்ச பிடியிலே இருப்பாங்க. நீ கோடி ரூபா கொடுத்தாலும் என்ன மாற மாட்டேன்டான்னு சொல்கிற ஆள்லாம் இருக்கிறான். நான் இன்றைக்கி வந்து தண்ணியே இன்றைக்கி தான் லாஸ்ட்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதே லெவலில் அதே டைம் போய் தண்ணி அடிப்பாங்க. சீட்டு இந்த மாதிரி வந்து நிறைய எடிக்ஷன்ஸ் கொடுக்குறதுலாம் வக்ரகிரகங்கள் தான் பண்ணோம். ஸோ அதனால் வந்து வக்ரகிரகங்கள் இருக்கவங்க இதை மாற்றிக்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னும்போது என்னை பொறுத்த வந்து ரொம்ப ஹம்பகாக கூட இருக்கலாம், பட் ரிவர்ஸில் நடக்கிறது. ஸோ ரிவர்ஸில் நடக்கிறது நடக்கலாம். ரிவர்ஸ் மீன்ஸ் சும்மா ஒரு ரவுண்ட் மாதிரி போய் சும்மா ரிவர்ஸ்லேயே நடப்பாங்க இல்லையா, அது ஒரு பரிகாரம் இருக்குது. அதே மாதிரி வக்ரகிரகங்கள் வந்து அதிகமாக இருக்கிறவங்க வந்து ராகு கேதுக்களை வந்து பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ராகு கேதுக்களை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது சர்ப கோயில்கள், உதாரணமாக சர்ப கோயில்களுக்கு போகும்பொழுது இந்த மாதிரி ஒரு அடமன்சிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வர்றதுக்கான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து அது எப்போ போகிறது அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன திசை நடக்குதோ அந்த கிழமைகளில் போகிறது ரொம்ப நல்லது. இப்போ உதாரணமாக வந்து ஒரு சூரியன் வரப்போகிறதுல வக்கர கிரகமாக, ஓகேங்களா, சந்திரனும் வரப்போகல, இப்போ செவ்வாய் வக்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோமே, அப்போ வந்து நீங்கள் வந்து குக்கே சுப்பிரமணியா இல்லை ஒரு சர்ப கோயில் வந்து முருகர் சம்மந்தமான ஒரு சர்ப கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, இல்லை முருகர் சம்மந்தமாக சித்தர்கள் கோயில், சித்தர்களும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாம்பன் சுவாமிகள் கோயில், இந்த மாதிரி கோயில்கள் போகும்போது அந்த வக்ரகிரகத்துடைய அந்த ஒரு அடமன்சி அதோடைய நெகட்டிவ்லேருந்து கண்டிப்பாக வெளியில் வரலாம். அதே மாதிரி வந்து குரு கேது இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கணும், ரொம்ப அடமன்சி நிறைய கடன்கள் இருக்கும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமிகளில் போகும்போது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சர்ப கோயில்கள் வக்ரகிரகங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வழிபாடு பண்ணுங்கள், இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.